என்னண்டா இப்போ வந்து தேர்தல் வந்து காலப்பகுதி நெருங்கியதால வந்து உங்களோட உங்களுக்கு கிடைக்கப்பட்ட சபையில் அனைத்துக்கும் நீங்கள் வந்து சென்று கொண்டிருக்கிறீர்கள்.
ம்
அந்த வகையில் இப்போ உங்களுக்கு சாவச்சேரியும் கிளிநொச்சியும் கிடைக்கப்பட்டிருக்கிறதா தகவல் உண்டு.
ஓ
அது சம்பந்தமாக சொல்ல முடியுமா?
ஓ அது என்னண்டா, இப்போதைக்கு நாங்கள் ஏற்கனவே வின் பண்ணினோம், அதாவது வின் பண்ணினேன்னு சொல்லி இப்போ தேர்தலில் பலட் சீட்டில் வரப்போகிறது வந்து பருத்தித்துறையும் பருத்தித்துறை நகரசபை, பூநகரி பிரதேச சபை, துணுக்கா பிரதேச சபை, இந்த மூன்றும் ஷுவராக எங்களுக்கு வரப்போகுது. அதை விட மட்டக்களப்பும் ட்ரிங்கோவும் இருக்குது. ஆனால் அந்த உங்களுக்கு தெரியும், அந்த கோர்ட் ரூலிங் கொண்டு வந்திருக்குது, photo copy certified true copy கொடுத்தாக்கள் எடுக்க சொல்லி. அதன் அடிப்படையில் நான் பெரும்பாலும் திங்கட்கிழமை தேர்தல் திணைக்களம் வந்து அறிவிக்க மாட்டேன் எதிர்பார்க்குறேன். அப்படி இல்லாட்டி அதன் அடிப்படையில் எங்களுக்கு சாவகச்சேரி ரெண்டும் கிளிநொச்சியும் வவுனியாவும் வர்றதுக்குரிய சாத்தியப்பாடுகள் இருக்குது. அப்படி வருகின்ற சந்தர்ப்பத்தில் நாங்கள் அதுக்குரிய வேலைகளையும் செய்வோம்.
அது மட்டுமல்ல, இன்றைக்கு வந்து நீங்கள் கிளிநொச்சி சென்றதாகவும், அதாவது பால் பாலிய துஷ்டத்துக்கு உள்ளான சிறுவர்களை போய் சந்தித்ததாகவும், அவர்கள் பெற்றோர்கள் வந்து உங்கள்ட்ட முறைப்பாடிட்டதாகவும் ஒரு தகவல் கிடைக்கப்பட்டது. அது உண்மையா? அது சம்பந்தமாக தகவல் அறிவிக்க முடியுமா?
ஓ அது அப்போ எனக்கு இன்றைக்கு என்ன கிழமை, ஞாயிறல்ல வெள்ளிக்கிழமை எனக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். வெள்ளிக்கிழமை பின்னர் தான் அந்த பிரச்சனை நடந்தது. சனிக்கிழமை நான் அங்கே போனால் பெற்றோரை சந்திக்க முடியலை. அந்த சந்தப்பட்ட பெற்றோர்களுடைய அவர் அந்த அது சம்பந்தமான ஆட்கள் வந்து வழக்குகளுக்கு போகிறதுக்கு விரும்பலையே என்று சொல்லி தான் எனக்கு சொல்லப்பட்டது. அது வந்து நான் நினைக்கிறேன் என்னென்றால், இப்போ சில விடயங்களை என்றால் அந்த குழந்தை பிள்ளைகள எதிர்காலம் பாதிக்கும் என்று சொல்லி அவை யோசிக்கணும் என்றும் எனக்கு சொல்லப்பட்டது. அப்போ நான் அது சம்பந்தமாக அவையே யோசிக்க சொல்லி முடிவெடுக்க சொல்லி விட்டுருக்கிறேன். என்றால் அதை அவருடைய பேரண்ட்ஸ் தான் டிசைட் பண்ணணும், வழக்குகள் போடுறதா இல்லையானா. அந்த பிள்ளைண்ட பதினெட்டு வயசு குறைவேண்டா எனக்கு தெரிய சட்டத்தின்படி அந்த பர்சனல் சேம்பரில் அதில் வச்சு விசாரிக்கப்படும். ஆனாலும் நான் நினைக்கிறேன் அது சம்பந்தமாக அவருடைய பேரண்ட்ஸ் தான் டிசைட் பண்ண வேணும். அவர்கள் ஆமோதிக்கிற ச சந்தர்ப்பத்தில் அது யார் எந்த யார் குல விட்டிருந்தாலும் சம்பந்தமான வழக்குகளை வந்து போலீஸார் வழக்குகளை பதிவு செய்கிறேன்றால் அதுக்குரிய வேலைகளை நாங்கள் செய்ய வேண்டிய இதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். ஆனால் அதுக்குரிய பின்னடிப்பு இருக்கேன் வழமையாங்கிற சமூகத்தில் அந்த ஒரு குழந்தை பிள்ளைன்ற இவங்கள் உடனே நியூஸில் அந்த பிள்ளைகளோட பெயர்களையும் படங்களையும் போட்டுன்ற பயப்படுதா பயத்தால் அவை கொஞ்சம் பின்னடிக்கணும்னு எனக்கு சொல்லப்படுது
அவர் வந்து கிட்டத்தட்ட பத்து வருடமாக இதே இதை செய்து கொண்டிருக்காகவும் தகவல், அது உண்மையா?
என்று சொல்லி பொதுமக்களுடைய முறைப்பாடுகள் இருக்குது. அது சம்பந்தப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கூட அவர் அது சின்ன பிரச்சனை தானே விடுங்கோ என்று சொல்லுகிற மாதிரியும் சொல்லப்பட்டது. இதோட வெளிநாட்டில இருந்தும் எனக்கு ஒரு கோல் உண்டது, தான் வந்து அந்த பாடசாலையில் படிக்கும் போது கூட த தனக்கும் இவ்வாறான செயற்பாடுகள் நடந்தது. ஆனால் தான் அதை சொல்ல விரும்பல, அந்த நேரத்தில் பயமாக இருந்தது டாக்டர், இப்போ கட்டாயம் நீங்கள் ஆக்ஷன் எடுக்கணும் மட்டும் எனக்கு சொல்லப்பட்டது. அது உண்மையாக இருக்கிற பட்சத்தில் வந்து ஒரு பெரிய பிரச்சனை. அப்போ அது இனி நீதிமன்றம் தான் தீர்மானிக்கணும் உண்மையாக நடந்ததா இல்லைன்னு. இப்போ குற்றம் யாருக்கும் யாரும் சுமத்தலாம். இப்போ எனக்கும் ஆயிரம் குற்றம் சுமத்தி கொண்டிருக்கணும், நீதிமன்றம் தான் தீர்க்க வேணும். அது உண்மையாக நடந்ததா இல்லைன்றது வந்து நீதிமன்றம் தான் தீர்மானிக்க வேணும். ஆனால் அதுக்குரிய வழக்குகளை கொண்டு போக வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்க, அதை செய்வோம் நாங்கள்.
அது மட்டுமல்ல, இப்போ பார்லிமெண்ட்டில் வந்து உங்களோட அது ஆடியோக்களை வெளியிட வே- வீடியோக்களை வெளியிட வேண்டாம் என்ற ஒரு இது வந்திருக்கிறது. அது சம்பந்தமாக சொல்ல முடியுமா?
மே எட்டாம் தேதி வரைக்கும் அந்த தடை இருக்குது. அந்த தடையை வந்து அவர்கள் நீடிக்கிறதா இல்லைன்றதை மே எட்டாம் தேதி தான் தீர்மானிப்பார்கள் என்ற ஒரு இதையும் சபாநாயகர் சொல்லியிருக்கிறார். அது வந்து பாராளுமன்றத்தில் இருக்கிற சட்டம் ஒன்று இருக்கிறது, பார்லிமெண்ட் ப்ரிவிலேஜ் ஆக்ட் ஒன்று இருக்கிறது. அந்த சட்டத்தை மீறித்தான் அதை செய்திருக்கிறார்கள். அதற்காக நான் போய் பாராளுமன்றத்திலே செக்ரட்டரி ஜெனரல், டிப்யூட்டி செக்ரட்டரி ஜெனரலோட கதைக்கும் போது அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. வழமையாக எந்த பிளவுறாக்களும் தாங்கள் அந்த சட்டத்தில் மாட்ட போகிறோம்ன்றவனு ஏற்றுக்கொள்றதில்லை. அப்போ நான் அது பிறகு அதற்குரிய சுப்ரீம் கோர்ட் சட்டவாளரை அணுகிய போது அவர் சொன்னார், திட்ட தெளிவாக இருக்கிறது, அவர்கள் பிழை செய்திருக்கிறார்கள் என்று. ஸோ அதுக்குரிய வழக்குகள் இப்போது பதியப்பட்டு கொண்டிருக்கிறது. இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த கோர்ட் வெக்கேஷன் இருக்கிறது. அது சட்டம் என்ன சொல்லுகிறது என்றால், எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் அப்படின்னு தொடர்புடைய எனி பர்சன் இருக்குது. எனி பர்சன் என்றால் அதில் ஜனாதிபதியும் இன்க்ளூடிங், அதில் இன்னொரு வசனம் இருக்குது, நீங்கள் சத்திய இலங்கை பிரஜையாக சத்தியப்பட பிரமாணம் எடுத்தீங்களா இல்லையான்ற கதையும் இல்லை. இவன் எடுத்திருக்காவிட்டால் கூட என்றால் அது யாரும் மாட்டுவினம். அதில் எனி பர்சன், இவன் ஜனாதிபதியோ பிரதமரோ யாராக இருந்தாலும் எனி பர்சன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய உரையை திருப்பிப்படுத்தி கதைக்கிறத வந்து சட்டத்தை அந்த பார்ட் ஏ இந்த செக்ஷன் நாலு அஞ்சு ஏழாவதுன்ற இது வந்து penal code section hundred and nineteen hundred and ninety படி நூற்றி தொண்ணூறாவது பீனல் கோட் செக்ஷன் படி அது ஏழு இப்போ மேக்சிமம் ஏழு வருடம் சிறைக்கு போகக்கூடிய ஒரு ச பெரிய குற்றம். பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் பாராளுமன்றம்ன்றது வந்து ஒரு நீதிமன்றத்துக்கு மேலானதாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஆகவே அதில் பிளவுறாக்கள் தொடர்பாக அட்டர்னி அட் லோ ஒருவர் கூட எனக்கு அதை பாராளுமன்றத்திலே பார்த்துட்டு சொல்லியிருக்கிறார்கள். பண அட்டர்னி சொல்லியிருக்கணும், அவர்கள் பாராளுமன்றத்தில் உங்களுக்குரிய அடிப்படை உரிமை மீறலை செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி. ஆகவே அது சம்பந்தமாக நாங்கள் நீதிமன்றத்துக்கு போகிறோம் என்று சொல்லி இன்ஃபார்ம் பண்ணியும் போட்டோம். நாங்கள் அதுக்குரிய நீதிமன்ற வேலைகளை பெரும்பாலும் இருபத்தி ரெண்டுக்கு பிறகு இது ஒரு ஹாட் நியூஸாக வரும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும்.
இப்ப இது நீங்கள் கூறாத விஷயத்தை கூறியதாக வந்து அஹ், சொல்லப்பட்டிருக்கிறது நீங்க சொல்றீங்க.
ஓ
இது சம்பந்தமாக அஹ், அவர்கள் தரப்பிலிருந்து உங்களோட கதை
அது அவர்கள் தரப்பிலிருந்து முதல் சொல்லப்பட்டது. அது நாங்கள் அரசாங்கம், தேசிய அரசாங்கம் வந்து பிமல் ரத்நாயக் அவர்கள் பாராளுமன்ற உரையில சொல்லியிருக்கிறார், எதிர்கட்சியில் இருக்கிற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி ஸ்வஸ்தி அருளின் சிங்கத்தை ஒரு விபச்சாரி என்று ஒரு தகாத வார்த்தைகளால் பேசியிருக்கிறார் என்று பிமல் ரத்நாயக் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் சொன்னது பதினேழாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி. அது தவிரவும் ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள், என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்கள் சில பேரை நான் கத்திரத்தோடது விரலிகள் என்று சொல்லி சொன்னதாக பாராளுமன்றத்திலே கதைத்திருந்தேன். ஸோ அவர்களை என்று நான் சொல்லவில்லை. நான் அவர்களுடைய என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது இவர்களுடைய பேரையோ நான் சொல்லவில்லை. இவர்கள் ஒரு சில பேர் கொடுத்த முறைப்பாடுகளும் அடிப்படையிலும், அதை விட ஒரு சில முஸ்லிம் சகோதரர்கள் கொடுத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் ப சபாநாயகர் அந்த தடையை விதிச்சிருக்கிறார்னு சொல்லியிருக்கிறார். சபாநாயகர் கூட அந்த இதை விசி விதிக்கிறதுக்கு முன்னம், தடையை விதிக்கிறதுக்கு முன்னம் அதுக்குரிய இன்கொயரி செய்திருக்க வேண்டும். சபாநாயகர் கூட ஒரு அடிப்படை உரிமை, அதாவது வந்து எங்கண்ட நாட்டை பொறுத்த வரைக்குமே இலங்கை அரசமைப்பு சட்டம் தான் எல்லா சட்டத்திலையும் பெரிய சட்டம். அதுல அடிப்படை உரிமை மீறல் வந்து ஜனாதிபதி செய்தாலும் அது அடிப்படை உரிமை மீறல் தான். முள்ளிவாய்க்காலில் எங்கண்ட இனத்தை கொத்து கொத்தா கொலை செஞ்சது ஜனாதிபதி செய்தாலும் அது குற்றம் குற்றம் தான். அந்த அடிப்படையில் நான் நினைக்கிறேன் இன்னொரு இனிவரும் காலங்களில் இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குமென்னு நினைக்கிறேன். அதுக்கெல்லாம் அவர்கள் சுடுவார்கள் என்று எதிர்பார்க்கிறேன்.
ஆஹ் அது மட்டுமல்ல, ஆஹ் நீங்கள் வந்து தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பை மீளுருவாக்கம் செய்கிறீர்கள் என்று சொல்லி உங்கள் மீது ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்ற தகவல் கிடை.
நீதிமன்றத்தில் அல்ல, போலீசாரிடம் முறைப்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த அது வந்து நான் நினைக்கிறேன் அதற்குரிய ஸ்டேட்மெண்ட் என்னிடம் கேட்டிருக்கிறார்கள், நான் அதை கொடுத்திருக்கிறேன். இனி போலீசார் தான் தீர்மானிக்கணும், நான் உண்மையாகவே தீர்மானிக்கிறேனா இல்லையாண்டு. அது என்னென்றால் ஒரு டிக்டாக் தளம் ஒன்று எனது சார்பாக இயங்குறேன்னு சொல்லி நான் அங்கே போய் கதைச்சதன் பிறகு அங்கே வந்து காசு சேர்த்திருக்கிறதை இவர்கள் ஆதாரமாக கொடுத்திருக்கிறார்கள். அங்கே நான் காசு சேர்த்ததோ எனக்கு சார்பாக காசு சேர்த்ததோ எதுவுமே அங்கே நடக்கவில்லை. ஆகவே நான் நினைக்கிறேன் அது சம்பந்தமாக போலீசார் தான் தீர்மானிக்கணும்னு நினைக்கிறேன். போலீசார் இதை மனச்சாட்சியுடன் அணுகுவார் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கு எனக்கு. சரி.
எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடவுள்ள பிரதேச சபைகள் தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் archchuna ramanathan கருத்து தெரிவித்தார்.
மண் என்பது உண்மையாகவே இதுவரை காலமும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இல்லை என்று ஏங்கி தவித்த காலம். எங்களுக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இல்லை இந்த பிரதேசத்தில் பிறந்து வளர்ந்தது. நான் ஒன்றை கூறுகிறேன், நான் இந்த பிரதேசத்தில் பிறந்து வளர்ந்தவன். இன்று பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்திருக்கின்றார்கள் இந்த தென்மராட்சி மண். ஒரே ஒரு தென்மராட்சியில் பிறந்த என்ற வகையில் நான் இந்த பாராளுமன்ற உறுப்பினராக பிரதித்துவப்படுத்தி வருகிறேன். தென்மராட்சி நான் பாராளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியில் போட்டியிட்ட போதே பல பிரச்சனைகளை எமக்கு கூறினார்கள். தென்மராட்சி மண் என்பது பாராளுமன்ற தேர்தலுக்கு கிட்டவே ஒரு பாரிய பிரச்சனையை உருவெடுத்து உருவாகி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அதன் ஊடாகவும் தெரிவு செய்யப்பட்டார். அவர் இந்த பிரதேசத்தை சேர்ந்தவர் இல்லை, பிறந்தவர் இல்லை. ஆனால் இந்த பிரதேசத்தின் ஊடாக அவரது வாழ்க்கையில் பலதை கண்டவர். குடும்ப வாழ்க்கையையும் முதல் முதலாக இங்கே இருந்துதான் ஆரம்பித்தவர். ஆனால் அவரது வாழ்க்கையில் நீண்டு நிலைக்கக்கூடிய செயற்திட்டம் இல்லை, தலைமைத்துவம் இல்லை. ஆனால் மக்கள் நம்பி வாக்களித்து இருக்கிறார்கள் இந்த தென்மராட்சி மக்கள் மண். ஆனால் இன்று அவர்கள் உணர்கிறார்கள் அவரது செயற்பாடு ரீதியாக பலரை விமர்சித்த வண்ணமே இருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் அதை கண்டு பயப்பட போறது இல்லை. நாங்கள் செல்லும் பாதை நியாயமான பாதை. பிரகாஷ் தோழர் அவர்கள் கூறியிருந்தார், எம்மை பற்றி பலரும் விமர்சிக்கின்றனர். நாங்கள் இந்த தேர்தல் களத்தில் பல வேட்பாளர்களை இன்று அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். முன்னைய காலத்தில் நாங்கள் வெறும் நாலு சபைகளில் தான் போட்டியிட்டோம்.
இன்று பதினேழு சபைகளையும் வெல்லக்கூடிய நிலைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். கண்டிப்பாக நாங்கள் ஒன்றை இந்த சாவகச்சேரி இடத்திலிருந்து கூறுகிறோம், பதினேழு சபைகளும் தேசிய மக்கள் சக்தியின் வெற்றி வாகை சூடும் என்று சாவகச்சேரி பிரதேச சபை நகரசபை மண்டபத்திலிருந்து கூறுகிறேன். இந்த ஏனென்றால் வெற்றி பெறக்கூடிய நிலையில் இருக்கின்றோம். சாவகச்சேரி என்பது அறுபது கிராம சேவையாளர் பிரிவுகளை கொண்டது. நகர சபையையும் பிரதேச சபையையும் உள்ளடக்கியது. இன்று வரைக்கும் அறுபது ஜிஎஸ் பிரிவை கொண்டிருக்கும் ஒரு செயலகம்தான் ஒன்றுதான் இருக்கிறது. அது இரண்டாக வேண்டுமென்று தேர்தலுக்கு முன்கூட்டியே எமக்கு தெரிவித்திருந்தார்கள். எமது கடத்தொழில் நீரியவள அமைச்சரிடமும் தெரிவித்திருந்தோம். ஆனால் நிதானமாக எதிர்வரும் காலத்தில் அதற்கான நடவடிக்கையை எடுப்பதற்கு தீர்மானித்துள்ளோம். ஏனென்றால் வேறு பிரதேச செயலகங்கள் முப்பது இருபது என்ற ஜிஎஸ் பிரிவுகளை உள்ளடக்கியது. மக்கள் கூறுகிறார்கள், இந்த பெரிய பிரதேச சபை எல்லைகளுக்கு ஒரு சேவையை பெறுவதற்கு கூட இந்த பிரதேச சபைக்குத்தான் நாட வேண்டியிருக்கிறது என்று மக்கள் கூறுகிறார்கள். குறுகிய பிரதேச சபை வட்டாரத்தை கொண்ட பிரதேச சேவைகளில் கூட சேலங்களில் கூட சேவையை பெற முடியவில்லை என்று. அவ்வாறு இந்த அறுபது சேவையாளர் ஜிஎஸ் பிரிவுகளை கொண்ட இந்த பிரதேச செயலகத்தில் எவ்வாறு மக்கள் தங்கள் சேவைகளை பெறுவார்கள் என்று நாங்கள் நினைக்கின்றோம். எதிர்வரும் காலத்தில் அதற்கான நடைமுறை சாத்தியத்தை நாங்கள் உருவாக்குவோம் என்று கூறிக்கொள்கிறோம். நாங்கள் வெறும் ஒரு வருஷம் ஆட்சி செய்ய வரவில்லை. நாங்கள் ஐந்து ஆண்டுகளாக கண்டிப்பாக இதே எமது அரசாங்கம்தான் இருக்கும். அதைவிட தொடர்ந்து நாங்கள் தான் இருக்க போகிறோம் என்று இந்த இடத்தில் கூறுகிறோம். ஏனென்றால் நாங்கள் செல்லும் பாதை சரியான பாதை. ஏனென்றால் இன்று எமது நாட்டில் இருந்த அரசாங்கங்களை விட இன்றிருக்கும் அரசாங்கம் என்பது மக்களின் மனங்களில் குடியிருக்கும் அரசாங்கமாக இன்று திகழ்கிறது. அதனால் தான் இன்று மாற்று அரசியல்வாதிகள், வடபகுதியில் இருக்கும் அரசியல்வாதிகளும் தென்பகுதியில் இருக்கும் அரசியல்வாதிகளும் பயப்படுகின்றனர். அதனால் தான் எம்மை பார்த்து விமர்சிக்கின்றனர். நான் இந்த கொலர் பட்டினை மாறி போட்டு விட்டேன், இப்படி கதைத்து விட்டேன், அப்படி கதைத்து விட்டேன் என்று சிறிய சிறிய கட்டுகளை எடுத்து வெட்டி போட்டு விமர்சிக்கின்றனர். விமர்சிப்பவர் விமர்சிக்கட்டும், நாங்கள் எங்கள் வேலைகளை பார்ப்போம். தவளை தன்வாயால் கெடுமென்ற மாதிரி தன்வாயாலேயே அவர்கள் கெடுவார்கள். விமர்சித்து விமர்சித்து எம்மை உயர்த்தி விடுவதற்காகவே விமர்சிக்கின்றார்கள். இன்று எடுத்து பார்த்தால் ரஜ உப்பு பேசுபொருளாகிவிட்டது. அந்த பெயரை நீங்கள் முதல் கேள்விப்பட்டிருப்பீர்களா? கேள்விப்படையில. ஆனால் அது முதலே இருக்குது.
எங்க மாந்தை சோட்டில் வச்சு உற்பத்தி செய்கிறாங்க. ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அந்த பெயரை வைக்கவில்லை. மன்னாரில் மாந்தை சோட்டில் வைத்த அந்த ரஜ உப்பென்று விநியோகித்துக் கொண்டிருந்தார்கள். அது இங்கே இருக்கும் எவருக்கும் தெரியாத மக்களுக்கு. ஆனால் அரசியல்வாதிக்கு நல்லாக தெரியும். ஏனென்றால் அன்றைய காலத்தில் கிளிநொச்சியில் கசிப்பு உற்பத்தி அதிகமாக இருக்கிறது என்று டிசிசி மீட்டிங்கிலே கூறி எங்களுக்கு பார் பொமிட் தேவை, கசிப்பை இல்லாமல் ஆக்குவதற்கு இன்று பெட்டிக்கடை மாதிரி கிளிநொச்சியில் பார் பொமிட்டுக்கள் தவழ்கின்றன. மக்கள் பார்க்கும் நாங்கள் நினைக்கின்றோம் பார் பொமிட் வந்துட்டது, கசிப்பு கஞ்சா இல்லாமல் போயிருக்குமோ என்று. அதுவும் இருக்குது. அவ்வாறென்றால் இன்று யோசித்து பாருங்கள், இப்போது கிளிநொச்சியில் ஒரு பேசு பொருளாக அமைகிறது. பாடசாலை பிள்ளைகள் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அங்கே இருக்கும் அரசியல்வாதிகள் அதற்கு உடந்தையோ என்று மக்கள் சந்தேகிக்கிறார்கள். எங்களிடம் கோல் பண்ணி தொடர்பு கொண்டு கேட்கிறார்கள், என்பிபி அரசாங்கம் எம்மை பார்க்கவில்லை கிளிநொச்சி மண்ணை திரும்பி. கண்டிப்பாக கிளிநொச்சி மண்ணில் பல பிரச்சனைகள் இருக்கின்றன. எதிர்வரும் காலத்தில் அதற்கான நடவடிக்கை எடுப்போம். இன்று ஆட்சி அமைத்து ஐந்து மாதங்கள் கடக்கின்றன. ஐந்து மாதத்தில் மாயாஜாலை வித்தைகள் காட்டிவிட முடியாது. ஒன்றை கூறுகிறோம், நாங்கள் ஆட்சி அமைத்து, ஜனாதிபதி ஆட்சி அமைத்து, பிறகு பாராளுமன்ற தேர்தல் வச்சு, இன்றைக்கு பிரதேச சபை தேர்தலையும் வைக்கின்றோம். ஏன்? மக்களின் வாக்குகளுக்கு முன்னுரிமை அளிக்கின்றோம். மக்கள் உண்மையின் பக்கம் நிற்பார்கள். முன்னைய காலத்தில் தேர்தல்களையே நிதி இல்லை என்று பிற்போட்டவர்கள். நாங்கள் குறுகிய கால பட்ஜெட்டுக்குள் எவ்வளவோ வேலைகளை செய்கின்றிருக்கிறோம். மூன்று மாதம் இப்போதுதான் எமது முதலாவது பட்ஜெட் பாஸ் பண்ணி இருக்கிறது. அதுவும் அனுரத்தோழர் சொல்லும் வசனம், கிராமிய மட்டத்திற்குள்ளான நிதி பாய்ச்சலை செய்ய வேண்டும். இப்பொழுது நிறைவேற்றிவிட்டோம். அது தேர்தலுக்கு பிறகு அதன் வேலைகள் ஆரம்பிக்கும். அது ஒரு வருடத்துக்கான நிதி பட்ஜெட் தான். எங்களுக்கு இப்பவே கூறிவிட்டார், ஆறு மாதங்களுக்குள் ஆறு மாசங்களுக்குள் அடுத்த நவம்பருக்கு ஒரு பட்ஜெட் செய்ய வேண்டியிருக்கிறது. இப்பவே வேலை திட்டத்தை தயாரித்து எம்மிடம் தாருங்கள் என்று. அப்படிப்பட்ட அரசாங்கம் தான் அமைந்திருக்கிறதுக்கு. அதற்காக நீங்கள் இந்த பிரதேச சபையை தேசிய மக்கள் சக்தியிடம் பலப்படுத்த வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சாவகச்சேரியில் நடைபெற்ற தேசிய மக்கள் சக்தியின் பிரச்சாரக் கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் உரையாற்றினார்.
நான் தியாகராஜா பிரகாஷ், இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மானிப்பாய் தொகுதியினுடைய தலைவர், முன்னாள் தவிசாளர், வலிகாமம் தெற்கு பிரதேச சபை. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் வலிகாமம் தெற்கு பிரதேச சபைக்கு மிக பலமான ஒரு அணி வீட்டு சின்னத்திலே களமிறக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக தனித்து ஆட்சி அமைக்கக்கூடிய வகையில் அனைத்து வட்டாரங்களையும் நாங்கள் கைப்பற்றியே தீருவோம். இதே போல யாழ் மாவட்டத்தில் உள்ள பதினேழு உள்ளூராட்சி மன்றங்களுக்கும் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் அனுபவம் வாய்ந்தவர்கள், இளைஞர்கள், திறமைசாலிகள் களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். பதினேழு சபைகளிலும் இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்கும் என்ற பலமான நம்பிக்கை எங்களிடத்தே இருக்கிறது. மிக பழம்பெரும் கட்சியாகிய இலங்கை தமிழரசு கட்சி கடந்த காலத்தில் பல உள்ளூராட்சி மன்றங்களை மன்றங்களிலே ஆட்சி அமைத்து மிக சிறப்பாக உன்னதமான ஒரு ஊரக அபிவிருத்திக்காக அரும்பாடுபட்டிருக்கிறது. அந்த அபிவிருத்தி பணிகளை மேலும் வலுவடைய செய்வதற்கும் அதை அடுத்த படிக்கு எடுத்து செல்வதற்குமாக இலங்கை தமிழரசு கட்சிக்கு நீங்கள் அனைவரும் வாக்களித்து ஏகோபித்து வாக்களித்து வெற்றியடைய செய்ய வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். ஜேவிபியினுடைய சாயம் தற்பொழுது கலந்து கொண்டிருக்கிறது. அண்மைய நாட்களில் யாழ் மாவட்டத்திலே ஆங்காங்கு நடைபெற்ற கூட்டங்களிலே கலந்து கொண்டவர்களுடைய எண்ணிக்கையை பார்த்தால் அது உங்களுக்கு விளங்கும். ஜேவிபி எங்களுக்கு எதிராக எத்தகையதொரு துன்பங்களை எங்கள் மக்கள் மீது கட்டவிழ்த்து விட்டதோ அதை மீண்டும் செய்வதற்கு கங்கணம் கட்டி நிற்கிறது. தெற்கிலே அபிவிருத்திக்கான அரசியலுக்காக உள்ளூராட்சி மன்றங்களை கைப்பற்ற நினைக்கின்ற ஜேவிபி வடக்கிலே அரசியலுக்காக தங்களுடைய பௌத்த மயமாக்கலை, பௌத்த சின்னங்களை இங்கே நிறுவுவதற்கும் விகாரைகளை அமைப்பதற்கும் தங்களுடைய பெயர்களிலே ஊர்களின் பெயர்களை, வீதிகளின் பெயர்களை தங்களுடைய கட்சியின் பெயராலே மாற்றுவதற்கும் உள்ளூரிலே எந்தவிதமான அடிப்படை அறிவுமற்ற வேறு யாருக்குமே தெரியாத வேட்பாளர்களை தங்களுடைய கட்சியிலே களமிறக்கி தங்களுக்கு ஏகோபித்த ஆதரவு தமிழ் மக்கள் மத்தியிலே கிடைத்திருக்கிறது என்ற செய்தியை சர்வதேசத்துக்கும் சிங்கள தேசத்துக்கும் சொல்வதற்கும் எங்களிடத்தே எந்தவித பிரச்சனைகள், இன முரண்பாடுகள் எதுவுமே இல்லை என்பதை சர்வதேசத்துக்கு காண்பிப்பதற்காக தங்களுக்கு வாக்களிக்குமாறு கோருகிறது. இதை நாங்கள் தவிர்த்து இதனுடைய எதிர்காலத்திலே வரப்போகின்ற விளைவுகளை அறிந்து கடந்த இரண்டு தேர்தல்களிலும் நாங்கள் வாக்களித்தமையை இட்டு இப்பொழுது நாங்கள் அதை நீங்கள் அனைவருமே ஏன் வாக்களித்தோம் என்கின்ற அந்த சிந்தனைக்கு தள்ளப்பட்டிருக்கிறீர்கள். வாக்களிப்பின் விளைவுகளை நாங்கள் அனுபவிக்க தொடங்கியிருக்கிறோம். எதிர்காலத்தில் இத்தகைய தன்மைகள் ஏற்படாமல் தந்தை சிவநாயகம் அவர்களால் தொடங்கப்பட்டு தலைவர் பிரபாகரன் அவர்களால் அங்கீகரிக்கப்பட்டு தமிழ் மக்கள் மத்தியிலே ஏகோபித்த ஆதரவை பெற்றிருக்கின்ற இலங்கை தமிழரசு கட்சியின் வீட்டு சின்னத்திற்கு நீங்கள் அனைவரும் வாக்களித்து எங்களுடைய உள்ளூராட்சி மன்றங்கள் அனைவரை அனைத்தையும் இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றக்கூடியதாக பெருவாரியாக வாக்களிக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.
கடந்த தேர்தலிலே தவிசாளராக இருந்த தர்சன் அவர்கள் இந்த தினம் வீட்டு சின்னத்தில் கேட்காமல் சங்கு சின்னத்தில் போட்டி எதிர்கொள்ளுகின்றார். கடந்த காலத்தில் அவர் செய்த செயற்பாடுகளால் மீண்டும் அவர்கள் ஆட்சியை பிடிப்பதற்கு சந்தர்ப்பம் இருக்கிறது என நினைக்கிறீர்களா?
வலிகாமம் தெற்கு பிரதேசத்தை பொறுத்தவரை எங்களை தவிர வேறு எந்த அணியும் ஆட்சியை பிடிப்பதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு என்றே நான் கருதுகிறேன். கடந்த காலங்களிலே பல்வேறு வகையான கட்சிகளில் பல்வேறு கட்சிகளில் வெவ்வேறு வட்டாரங்களில் தேர்தலிலே நின்று வெற்றி பெற்ற பத்துக்கும் மேற்பட்ட வெற்றி வேட்பாளர்கள் இந்த இந்த முறை இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பிலே களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏனைய வட்டாரங்களிலும் அந்த வட்டாரங்களிலே செல்வாக்கு மிக்க வாக்குகளை பெறக்கூடிய நபர்களைத்தான் நாங்கள் தேர்தலில் இறக்கியிருக்கிறோம். நிச்சயமாக எங்களுடைய வட்டாரங்கள் அனைத்தையும் நாங்கள் கைப்பற்றி தனித்து ஆட்சி அமைப்போம்.
என்பிபியினுடைய தேர்தல் மேடைகளிலே அமைச்சர்களாக இருக்கலாம், பிரதமராக இருக்கலாம், கூறுகின்ற விடயமாக இருக்கின்றது. கடந்த காலத்திலே யாழ்ப்பாணத்தில் அனைத்து சபைகளையும் தமிழ் கட்சிகளிடமே கொடுத்தீர்கள், எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. எதிர்வருகின்ற ஐந்து வருடங்களுக்கு எங்களுக்கு சபைகளை தாருங்கள் என்று கூறுகிறார்கள். இதனை எப்படி பார்க்கிறீர்கள்?
மாட்டான் கையிலே எங்களுடைய அடிப்படை கட்டமைப்பை கொடுத்துவிட்டு பின்னர் துன்பப்படுவதை விட இப்பொழுதே சிந்தித்து செயற்படுவது நல்லது என்று நினைக்கின்றேன். ஊரக அபிவிருத்திக்கு அடிப்படையாக இருக்கின்ற ஒரு அடிப்படை கட்டமைப்பை கூட எங்களுடைய தமிழர்களின் கையிலே நாங்கள் வைத்திருக்காவிட்டால் எதிர்காலத்தில் பாரிய விளைவுகளை அனுப அனுபவிக்க அனுபவிக்க தவறியவர்கள் அனுபவிக்கக்கூடியவர்களாக மாறிவிடுவோம். இதற்காக நாங்கள் கோருவது, இது ஒன்றும் மத்தியிலிருந்து அல்லது வேறு இடத்திலிருந்து பணத்தை பெற்று அபிவிருத்தி செய்கின்ற ஒரு உள்ளூராட்சி அந்த அந்த ஒரு நிறுவனம் அல்ல. இது ஒரு உள்ளூராட்சி உள்ளூராட்சி நிறுவனம். உள்ளூரிலே எங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானங்களை வைத்து எங்களுடைய பிரதேசங்களை அபிவிருத்தி செய்கின்ற ஒரு அடிப்படை செயற்பாடு தான் உள்ளூராட்சி மன்றத்திலே இருக்கிறது. எங்களுடைய சனசமூக நிலையம் அதை நாங்கள் நிர்வகிக்கின்றோம். எங்களுடைய ஆலயம் அதை நாங்கள் நிர்வகிக்கின்றோம். எங்களுடைய கிராம அபிவிருத்தி சங்கம் என்றால் அதை நாங்கள் நிர்வகிக்கின்றோம். அதே போல எங்களுடைய உள்ளூராட்சி மன்றத்தில் நாங்கள் தான் ஆட்சி அமைக்க வேண்டும். இந்த அடிப்படையை எங்களுடைய மக்கள் உணர்ந்தவர்களாக எங்கள் எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வீட்டு சின்னத்துக்கு ஆதரவளித்து எங்களை வெற்றியடைய செய்யுமாறு வேண்டுகின்றேன்.
வலி தெற்கு பிரதேச சபையில் போட்டியிடும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் முதன்மை வேட்பாளர் பிரகாஷ் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.